வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எல்லாத்தையும்
வீர வணக்கம்,
ஏறா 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 ஏறா.
தலை தலை.
வீர வணக்கம், வீர வணக்கம். சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்.
இப்படி வாங்கடா.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
அண்ணா பாருங்கடா, பாருங்கடா. ஏய், கைய தூரமா இரு.
வீர வணக்கம்,
செஞ்சுடா, செஞ்சுடா.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
அண்ணா, என்னண்ணா நீ ஏண்ணா?
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு. விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அகவணக்கம் செலுத்துகிறார்கள்.
அண்ணா, அப்படி வழி விடுங்கண்ணா. லோகேஷ், லோகேஷ், கேமரா பேக்ல இருப்பா. ஏய், கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா லோகேஷ்.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
முன்னாடி அவ்வளவுதான். கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா. செஞ்சுடர், செஞ்சுடர்.
பேசுறேன் பேசுறேன்.
ஏய், கேமரா வருதுடா. கொஞ்சம் சார், கொஞ்சம் கை மேல வச்சு.
அண்ணா, கேமரா மேன கொஞ்சம் பின்னாடி வாங்களேன், கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்க. அண்ணா, கேமரா மேன கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணா, அண்ணா, அண்ணா. அண்ணா, அப்படி வாங்கண்ணா. பேக்ல வாடா. டேய், லென்ஸ் விட்டு வந்துடா.
கொஞ்சம் ஒன் சைடா இல்லைண்ணா.
அண்ணா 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 கொஞ்சம் பின்னாடி வந்து இது பண்ண வாண்ணா. அண்ணா அண்ணா
அண்ணா, எடுண்ணா.
லோகேஷ், எல்லாரையும்
லோகேஷ்
வெளில வச்சு எடுண்ணா. மேலே ஏறிக்கண்ணா.
ஒரு ஆள் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்றேன்.
இதுல முடியாது, இதுல முடியாது.
லோகேஷ், கேமரா பேக்ல இருக்கா? யாரா மொபைல் இது?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர்,
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர்,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அண்ணா, இறங்கிறேன். அண்ணா, முடியும் அப்படி வாண்ணா. அண்ணா, அப்படியே, அப்படியே, அப்படியே. அப்படியே வாண்ணா. அப்படியே வாண்ணா, அப்படியே வாண்ணா. கொஞ்சம் அப்படியே வாண்ணா.
நான் அவங்களை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, தலைவரை ஃப்ரீயா விடுங்க. வா, வந்து பாரு, வா.
இருப்பா. போடா.
எல்லாரும்
அண்ணா,
அவரை நம்ம தூக்கிட்டு போவாங்க.
அண்ணா, இப்படி நவுறுண்ணா.
ஐயோ, எவ்வளவு பேரை காப்பாத்திக்கிறீங்க நீங்க. இவ்வளவு பேருக்கு நம்ம உங்களை காப்பாற்ற முடியாம போச்சு சாமி.
அண்ணா, செல்வண்ணா, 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 தலைவர்.
இங்க வாண்ணா, அண்ணா.
ஐயோ.
கொஞ்சம் வழிவிடுண்ணா. நான் செஞ்சு விடுண்ணா. கொஞ்சம் வந்துண்ணா, இப்படி வந்துண்ணா. தலைவர் மூஞ்சி நீ தானே மறைக்கிறேண்ணா.
கொஞ்சம் ஃப்ரீயா தெரிவார்ல. கொஞ்சம் வழிவுண்ணா.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
போனா போயிடு.
ஃப்ரீயா விடு.
ஏய், இரு.
ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு. வா வா, ஃப்ரீயா விடு. அம்மா அம்மா, என்னப்பா வேணும்? ஃப்ரீயா விடுப்பா.
என்ன ரவி அப்படி பண்ணுகிற?
நோ நோ, ஃப்ரீயா நில்லு, ஃப்ரீயா நில்லு, ஃப்ரீயா நில்லு.
பின்னாடி
அண்ணா, சைடுல வா.
இரு, இரு, விடு, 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 போலீஸ் விடுங்க, நம்ம தலைவர் பாக்குறோம்.
நான் லைட்டா அப்படி நில்லுண்ணா. நீ ஏன் மாத்தி நின்னுக்கிற? நான் தலை மாதிரி போனேன்.
இல்ல, என்ன
ரெண்டு கோரிக்கை முக்கியமான கோரிக்கை. பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கணும். நாளைக்கு மாயாவதி அம்மா வராங்க, அது வரைக்கும் பார்வை வைக்கணும்ன்றாங்க. ரெண்டாவது வந்து அந்த பார்ட்டி ஆஃபீஸ் அடக்கம் பண்ணணும்னு விரும்புகிறாங்க. பார்ட்டி ஆஃபீஸில் வைக்கிறது அவர் ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அது எனக்கு
அண்ணா, அப்படி வந்து கொஞ்சம் இப்படி திரும்ப பேச வைக்கிறது.
சொல்கிறாங்க. ரைட் சார், ரைட் சார். நீங்களும் முடிஞ்சா நீங்களும் முடிஞ்சா முடிஞ்சா.
கொஞ்சம் வந்துரு, நான் ஓரம் ஓரமான வந்தீங்கன்னா.
எங்களை யாருக்குமே கேட்கல.
அண்ணன் அண்ணன் போன்
ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு வாங்காத, இங்க இடம் இல்லை, இடத்த டிசைட் பண்ணாம எடுத்துட்டு வராதுன்றாங்க. அண்ணன் நான் சொன்னேன், அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன். எங்க கிட்ட ஒரு கேம் இல்லை, நான் எங்க கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்க, எம்எல்ஏ கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்க. ஏதாவது முக்கியமாக போராடக்கூடிய அட்வொகேட் இருந்தால் அவங்க நான் இவங்க போயிட்டு சிஸ்டர் போயிட்டு ஐஜி போய் பார்த்து ஏதோ பேசிட்டு வந்தாங்க. இடத்த ஒரு ரெண்டு ஹவர் வெயிட் பண்ணாங்க. ரெண்டு ஹவர் நாங்கள் என்ன பண்ணோம், போராட ஆரம்பிச்சோம். அதுக்கு நாங்கள் என்ன கேட்டோம், அரசாங்கத்துல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க, நாங்கள் அவங்க கிட்ட பேசுறோம். உங்களால முடியல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க. அவங்க எங்களுக்கு உத்தரவாதம் கூப்பிட்டோம்.
தம்பி கொஞ்சம் விலகுங்க, கொஞ்சம் காற்று வரட்டும்.
நம்ம என்னன்னா நாம ஏதாவது யாராவது தப்பு பண்ணா பரவாயில்ல, யாராவது டிஸ்டர்ப் பண்ண இங்க என்ன டிஸ்டர்ப் பண்ண காலையில
செல்வனா போய் பின்னாடி பின்னாடி
இங்க நின்னா இங்க நின்னா வந்து போட்டோ முன்னாடி முன்னாடி போனா முன்னாடி
வா செல்வனா,
உங்க காலில் வேணா ஊட்டுமா சொல்றேன், தள்ளி வாங்க. அண்ணா, உங்க காலில் ஊட்டுமா? தள்ளி வாங்க.
வர மாட்டேன்றீங்கண்ணா.
வீடியோ எடுத்துருக்காங்க. நீ இப்போ உள்ள உள்ள போய் நின்னு நான் கேட்கறேன். இப்போ அங்க போய் நின்னா சாதிக்க போறேன் கேட்கறேன்.
ரெண்டாவது கோரிக்கை வந்து அவங்க பார்ட்டி ஆஃபீஸ் பார்ட்டி
அறிவு இல்லாதவங்க அந்த தலை பின்னாடி சுட்டு பண்ணி
அது ஒரு இருபது சென்ட் இடம் அந்த பார்ட்டி ஆஃபீஸ் அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே அவங்க உடலை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. இது ரெண்டுக்கும் அவர் வந்து முதல்ல போலீஸ் கமிஷன் பேசினா அது முடியாது, எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் கார்பரேஷன் கமிஷன் பேசினாங்க, ராதாகிருஷ்ணன் சார் பேசினா அவர் வந்து சார் நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது, கவர்மெண்ட் கவர்மெண்ட் தான் சார் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா எங்கண்ணா போறா? இருண்ணா.
அதனால அண்ணன் அண்ணன் பேசிட்டு எங்கள் கூட்டம் நிறைய வருது, அது எல்லாம் கொஞ்சம் அது கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில் பண்ணால் நல்லா இருக்கும். அவங்க ஒன்றும் எமோஷனாக இருக்காங்க, கொஞ்சம் மாதிரி உட்காந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிட்டா
ஒரு வயசு ஏற்று நான் கேட்கறேன். ஒரு வயசு நான் ஏற்றுவேன்.
ரயில்வே லீவு கான்ட்ராக்ட் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம்
யாரும் வாங்கல, எதுக்கு உள்ள
ஏய், இருமா, ஏத்து, ஏத்து.